Robin அண்ணா உட்காந்துட்டாரு, முடியலன்றதுனால இவர் உட்காந்தால இவரும் உட்காந்துட்டாரு.
மருத்துவமனை.
இது மலை.
மருத்துவமலை
இந்த சஞ்சீவி மலை கூட்டு தூக்கிட்டு போனார் ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
அதில் உள்ள கல்லு கீழே விழுந்ததுல.
ஆமாம், நான் ரெஸ்ட் எடுத்து வானே.
அது
ஸோ மக்களே, இங்கே ஒரு குகை இருக்குது. ஸோ இந்த குகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா இருக்காரு. ஸோ யாரோ ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருக்காங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ மக்களே, welcome back to TR vlogs. இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு சூப்பரான மலைக்கு தான் போக போகிறோம். இந்த மலையோட பேர் பார்த்தீங்கன்னா மருத்துவ மலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுக்கு நீ மருத்துவ மலை போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் மக்களே, ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு video போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த video கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மருத்துவமலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது மக்களே. எனக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரங்க, அதுக்கப்புறம் மலை, பச்சை பசேல் ரோடு, இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மருத்துவமனைக்கு பைக்கில் தான் போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மருத்துவமனைக்கு கப்ஸை கூட்டிகிட்டு வந்து ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம், லொக்கேஷன் சூப்பராக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஃபோட்டோகிராஃபர் வந்திருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா 4 பேர் சும்மா இவங்க கூட வந்து சும்மா அந்த மலையை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கோம். மக்களே, இப்போ நான் அம்புக்குறி போட்டு காட்டுறேன். அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலில் தான் நம்ம போயிட்டு சும்மா பார்த்துட்டு போகிறோம். ஸோ ரோடு இதுதான் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்குது. ஸோ இங்கேருந்து அப்படியே மலைக்கு மேலே எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வாங்க. சூப்பராக இருக்குது இந்த கோயில். ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா சுரேஷ் அண்ணன், ராபின் அண்ணன், குமார் அண்ணன், அடுத்தது நான், மொத்தம் 4 பேர் பார்த்தீங்கன்னா இந்த மலையில் ஏற போகிறோம். ஸோ இந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்த்துட்டே வாங்க. ஸோ மக்களை, என்ன ஆச்சுன்னா வண்டியை வேற பைக் போவாதுன்னு சொன்னா கேட்கல. இங்கே பாருங்க எவ்வளோ மேடு பாருங்க. இல்லை பைக்கே ஏறவே இல்லை. வேற அவரு ஏத்துறாரு பாருங்க பைக்கை. ஏ இப்படியே நிக்கிறா ரூம்ல ரெஸ்ட் வேணாண்ணா.
அடுத்து வந்து கவனிச்சுன்னா துட்டு வாங்கியிருக்கு.
நீ ஆஃப் ரைடு வந்தா. ஸோ மக்களே, மேலே ஏறி வந்தா.
மக்கள் மேலே வந்துட்டோம். மேலே வந்து அப்படியே மேலே ஏறி போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. அருள்மிகு ஜோதிலிங்கம் பர்வதர்த்தினி அம்மன் ஆலயம், மருத்துவமலை. ஸோ மகளே, மருத்துவமனையில் இந்த அம்மன் இருக்கு. Hi friends. So நம்ம ஷூட்டுக்கு வந்த கப்பல் இவங்க தான். ரொம்ப க்யூட்டாக இருக்காங்களே.
பயங்கர கேரா இருக்காங்க. எங்க முன்னாடி மட்டும் வைக்க போறாங்க.
நம்ம அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூபன் வந்திருக்கான். ஸோ இவங்க எல்லாமே ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறாங்க. ஓகேவா? Ready ready? Okay okay bro, அவ்வளோதான். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. ஸோ மக்கள்ஸ் அவ்வளோதான். ஸோ இது ஃபுல்லாகவே படிக்கட்டு இருக்குது. அப்படியே மேலே போகலாம். அடா யாரோ ஃபோன் பண்ணுறாங்க.
ஹலோ மக்களே, welcome back to TR vlogs.
so பாருங்க,
இன்றைக்கி நாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவாழ் மலை அப்படின்ற ஒரு மலைக்கு வந்திருக்கோம்.
இந்த மலைக்கு பேர் வர வர மக்களே, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இந்த மலைக்கு பேர் பார்த்தீங்கன்னா மருத்துவ மலை அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஸோ அவங்க கொஞ்சம் கீழே ஷூட் எடுக்கிறாங்க, நம்ம அப்படியே கொஞ்சம் மேலே போகலாம். ஸோ வழி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. சூப்பராக இருக்கு ஒரு வழி.
அப்படியே மேலே போயிட்டு வா.
குமார் அண்ணன் உட்காந்துட்டாரு, முடியல.
முடியல.
ராபின் அண்ணா உட்காந்துட்டாரு, முடியலன்றதுனால இவர் உட்காந்தனால இவரும் உட்காந்துட்டாரு. ஆனால் என்ன மலைண்ணா இது?
மருத்துவமனை.
இது மருத்துவ மலை.
மருத்துவ மலை,
இந்த சஞ்சி மலையை கூட்டு தூக்கிட்டு போனார் ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
அதில் விழுந்து கல்லு கீழே விழுந்ததுல
அதில் உள்ள துண்டு
ஆமாம், அதுலேருந்து வந்ததுனால இந்த மலைக்கு பேர்
அதுதான் அந்த மலை.
மருத்துவாழ் மலை.
மருத்துவ மலை அப்படின்னு பேர். இவ பேர்
சுரேஷ்.
அண்ணன் சுரேஷ் அண்ணன் வந்திருக்காரு. மாப்பிள்ளையோட.
தம்பி
ஓஹோ மக்களே, எங்கள் கபில் ஷூட் எடுக்கிறாங்களா, அவருடைய தம்பி தான் இவர், சுரேஷ் அண்ணன்.
அடுத்த கல்யாணம் இருக்கு.
அடுத்த கல்யாணம் இவருக்கு தான். ஓகே மக்களே,
அதே கல்யாணத்துக்கு நம்மளும் இங்கே வரணும்னு சொல்லியிருக்காரு.
குருவி இருக்கு பாரு மேல,
ஓடி
தெரியுதா குருவி?
ஓடிடுச்சு, அது அங்கே இருக்கு. ஸோ மக்களே, இவங்க வெயிட் பண்ணுறாங்க.
சரி, பயணத்தை தொடங்கு.
ஸோ நம்ம அப்படியே மேலே போயிட்டு சும்மா ஒரு ரவுண்டு மட்டும் போட்டு வந்துடுவோம்.
ரவுண்டு இல்லை, அது நிறைய அதிசயங்கள் உண்டு.
உனக்கு கோயில்லாம் இருக்கு, வா.
போலாம் போவோம்
வரும்போதெல்லாம் உண்டு.
வா.
வாங்க.
உங்களுக்காண்டி தான் நாங்கள் பயணம் தொடரும்.
ஓ ஓ ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. மக்களே, கன்னியாகுமரி ஆளுங்க ரொம்ப பாசக்காரங்க இருக்காங்களே, நம்மளை விட்டு போகவே மாட்டேன்றாங்க. இந்த நாள் இந்த நேரம் இந்த அண்ணங்க கூடலாம் மலை ஏறுவேன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இது ஒரு குகையா?
இது ஒரு சித்தர் வாழ்ந்த குகை.
சித்தர் வாழ்ந்த குகையா? என்ன குகை? ஒன்றுமே இல்லை உள்ள. சரி ஓகே, அப்படியே போகலாம். ஹாய் ப்ரோ, எங்கேருந்து வரீங்க?
ஹாய், நாங்கள் செட்டிக்குளம்.
திட்டி செட்டிக்குளமா?
செட்டிக்குளம் செட்டிக்குளம்.
4
நாகர்கோயில்.
6 கிலோ 5 கிராம்.
அஞ்சு ராமங்க கூடாங்குளம் பரவாயில்ல.
அப்படியா? ஸோ மலைக்கு வந்தீங்களா?
ஆமாம்.
ஜாலியாக. ஓகே ஓகே ப்ரோ, வாங்க மேலே பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் கரடு முரடாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயிட் அடித்து படி போட்டிருக்காங்க. பார்க்கவே ஒயிட்டாக நீட்டாக இருக்குது. குமாரண்ணா ஏறிட்டு வாரா. இந்த மலையில் இந்த ஒரு கோயில் தான் இல்லை, சுற்று வட்டாரத்தில் வேற எங்கும் இல்லை.
நிறைய கோயில் உண்டு.
இன்னொரு கோயிலா?
3, 4, 5 கோயில் உண்டு.
ம் ம்.
அந்த சிவன்
இல்லை இல்லை, இதெல்லாம்
படம் தானே பார்த்து.
மாப்பிள்ளை
என்னாச்சு? பரவாயில்ல சொல்லிக்கோங்க, நான் கட் பண்ணிக்கிறேன்.
இல்லை, அதுல வந்து ஒருத்தன் இருந்துட்டா தெரிஞ்சுட்டா எனக்கு தூக்கிடுவோம். எனக்கு கண்டாலும் அவ்வளோ நான் எங்க நடக்கிறேன்? கொண்டுட்டு தூக்கலாம். கூட்டம் எடுத்து
சோழி முடிஞ்சுதா? மக்களே, கொஞ்சம் படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெட்டாக தான் இருக்கு. நான் ரெஸ்ட் எடுத்து வானே.
வா.
ஆ சொல்லுங்க.
பயங்கரமா இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல மக்கள்ஸ்?
வா
இந்த வியூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அண்ணன் வேற ரெஸ்ட் எடுக்கிறாரு. வா வா, அப்படியே போலாம் வா. விட்டுட்டுலாம் போக முடியாது.
நீ வா. மாப்பிள்ளை மாப்பிள்ளை பார்த்துட்டு நல்ல என்ன இருக்கு, படுக்கலாம். அது ஒரு ஏரியா இருக்கும்.
நீ எப்படி இருக்க?
உடம்பு குடிக்கிறா?
உடம்பு கூடிடுத்து மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சிவன் படம் போட்டிருக்கு. ஸோ இது தொடர்ந்து அப்படியே மேலே ஏறி போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சரியான வெயில் ஏறிட்டுருக்கோம். பட் இருந்தாலுமே அந்த அளவுக்கு வெயில் தெரியல, ஓரளவுக்கு தான் வெயில் தெரியுது. இங்கேருந்து பார்க்கறது ஒரே செம்மையாக இருக்கு பாருங்க.
வெயில் வந்தாலும் காத்துக்கு வெயில் தட்டாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படி,
கடல் காத்து
ஓ கடல் காற்று இல்லை. ஆமாம்ல மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, ஸோ சரியான வெயில், கீழே இருந்து பார்த்தா சரியான வெயில், மேலே வர வர பார்த்தீங்கன்னா வெயில் அந்த அளவுக்கு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் ஃபுல்லாக கடல் தான். ஸோ கடல்ல இருந்து வர காற்று பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வெயிலை தணித்து நமக்கு இந்த மலைக்கு மேலேயும் சில்னஸ் கொடுக்குது. ஸோ பார்க்க
யாருக்கு உற்சாகத்தை கொடுக்குது.
எங்கே உற்சாகத்தை கொடுக்குது. ஸோ அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகாது பார்த்தீங்கன்னா நம்ம டயர்டாகாமல் ஏற முடியுது. இருந்தாலுமே கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இல்லை, அவ்வளோதான். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் மருதமலை மருத்துவாழ் மலை ராமத்துலிங்க சுவாமிகள் ஆலயம் அப்படின்ட்டு ஒரு போர்டு போட்டிருக்கு. ஸோ இங்கே ஒரு சுனை இருக்குது.
கவர்மெண்ட் எடுத்துட்டா
ஸோ இது ஒரு கோயில். ஸோ இங்கெல்லாம் கடை இருக்கும் போல இருக்குது. ஆனால் இப்போ இல்லை, மூடி இருக்காங்க. பாருங்க பிளேஸ் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? சில்லுன்னு காற்று அடிக்குது, சூப்பராக இருக்கு, வேற லெவலு.
ஏய் வாப்ல இருக்கு இடம் வா.
என்ன இப்படி சொன்னா என்ன,
வா, இது மேல அது ஒரு கோயில், அந்த கோயில்ல
தண்ணி தண்ணி குடிதான் அவருக்கு பெருசா. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்காங்க. ஸோ பரமார்த்த லிங்கேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கேரள மொழியிலும் போட்டிருக்குது, தமிழ்லும் போட்டிருக்கு. ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு விநாயகர் சிலை வரைஞ்சிருக்காங்க. அத்திரி முனிவர் சித்தர் பீடம். இங்கே சாமி இருக்கு. என்ன சாமின்னு இங்கே ஒரு சாமி இருக்கு.
ஓகே சரி.
இது கூட இது இருக்காது.
என்ன இருக்குது இதில்?
அதுல ஒரு முனிவர் இருக்காரு.
பூட்டுட்டு இருக்கா? ஐயோ
சிலை இருக்கு.
மக்களே, போகிற வழியில் இங்கே ஒரு ரெட் கலர் பெயிண்ட் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு சிலை இருக்கான், பட் ஆனால் பூட்டியிருக்காங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே ஏறலாம். ஏய் பப்பி, என்ன பண்ணுற? எங்கள் கூட காவலுக்கு வரியா? சரி போ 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 போ, பயந்துரு. அப்படியே ஏறி போகலாம். இது அரச மரம், ஆலமரமா?
ஆலமரம்.
மகளே, இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது. அதுக்கு இடையில ஒரு குகை மாதிரி இருக்குது, அதையும் பூட்டி வச்சுருக்காங்க. சப்போஸ் விசேஷ டைமில் திறப்பாங்க இல்லைண்ணா?
ஆமா,
விசேஷ டைமில் எல்லாம் திறந்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மலையில் குரங்கு எதுவும் இல்லைல்ல?
அதுதான் நீ வரேன்.
<laughs>
என்ன ஒரு ஆள்.
ஓகே, ஏன்னா மலையாளத்தில் போட்டிருக்கு.
சித்தர் இருக்காரு.
ஸோ மக்களே, இங்கே ஒரு குகை இருக்குது. ஸோ இந்த குகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா இருக்கார். ஸோ அவர்கிட்ட கேட்டோம் தியானம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் ஓகே சொல்லியிருக்காரு. ஸோ உள்ளே போயிட்டு ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி வரலாம்.
வை வை இங்கே மலையில் வந்து வை. ஏற்கனவே மூச்சு வாங்குது.
ஸோ இங்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மக்களே, இந்த குகையில் பார்த்துட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே தியானம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இது ஒரு சொனை, இங்கே ஒரு அதாவது குடையப்பட்ட சிலைகள் இருக்குது. நந்தி இருக்கார், விநாயகர் இருக்கார், சிவன் இருக்கார், அதுக்கப்புறம் 2 சாமி இருக்குது. அது என்னன்ட்டு சரியாக கணிக்க முடியல. ஸோ இதுக்கு மேலே இப்படி போக வேண்டியதாக இருக்குது மேலே மலைக்கு. ஸோ அவ்வளோதான். இது ஒரு கோயில். ஸோ அப்படியே படியில் ஏறலாம் மேலே. செருப்பு இட்டுருலாமா? இங்கே செருப்பு இட்டு போகலாமா?
இல்ல, போட போடலாம்.
பரவாயில்ல. மக்களே, இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குல்ல, வேற மாதிரி இருக்கு. இதுதான் கோயில். ஸோ அப்படியே மேலே ஏறுவோம்.
கோயில் உள்ளே வந்தால் இப்படி தான் இருக்குது. ஸோ இது ஒரு ரூமு, அது பூட்டியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு டைரி இருக்குது. இது என்னன்னு தெரியல, சாவியாக இருக்குமோ? சாய்பாபா டைரி. யாரோ ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருக்காங்க. இந்த டைரி ஃபுல்லாகவே எழுதியிருக்காங்க மக்களே, ஃபுல்லாக. இங்கே பாருங்க, கடைசி வரைக்கும் சூப்பராக இருக்கு. இதுதான் தியான மண்டபம் இல்லையா?
ஆமா,
இதுதான் தியான மண்டபம். உள்ள என்ன இருக்கு மக்களே? இது ஒரு ஸ்டோர் ரூமு.
இந்த மண்டபத்துக்கும் உள்ள ஜெபம் இருக்கும்.
மேல கோயில் இருக்கு ஐயா, மேல கோயில் உண்டு.
ஆ போகலாம்.
நீங்க போகணும், நாங்க முடியாது.
ஓகே.
மேலதான் பயங்கரமான கோயில்.
அப்படியா? பூட்டி இருக்கு, பூட்டி இருக்கு. சரி ஓகே வாங்க மக்களே, கோயில் பூட்டி இருக்கு. சரி வந்ததுக்கு வெளியிலாச்சும் சுற்றி பார்த்துட்டு போவோம். ஸோ இதுதான் கோயில், பூட்டி இருக்கு. உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, சுத்தமாக தெரியல, இருட்டாக தான் இருக்கு. அவ்வளோதான். இது கோயிலோட வலது பக்கம் இங்கே ஒரு மரம் இருக்கு. ஸோ சூப்பரான வியூ பாயிண்ட்டு, சூப்பரான வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ மக்களே வேற லெவலில் இருக்கு பாருங்க. இங்கேருந்து பாருங்க அந்த பிளேசஸ்லாம் சூப்பராக இருக்குல்ல. நம்ம வந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த ரோடுல தான் வந்தோம். அங்கே தெரியுற ரோடு அப்படி போயிட்டு இப்படி வந்தோம். இங்கே ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் தான் வந்தோம். ஸோ இதுதான் மலை. ஸோ இதுக்கப்புறம் மலை தான் இருக்குது. இது வந்து விளக்கு வைக்கிற இடம்னு நினைக்கிறேன். ஸோ ஆமாம், இங்கேயும் தியானம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். உள்ள ஒன்றும் இல்லை, மேலே ஒரு கொடி பறக்குது. ஸோ அவ்வளோதான். இதுக்கு மேலேயும் ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு போகலாமா வேணாமான்னு தெரியல, பார்ப்போம். ஸோ அவ்வளோதான்.